Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
நம்மளுக்கு அமெரிக்காவோட சப்போர்ட் இருக்கு, அதனால என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்த இஸ்ரேலுக்கு செக் வைக்கும் விதமாக அவங்களுடைய கூட்டாளியான பிரிட்டனே மிகப்பெரிய அளவுக்கான ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. நேற்று பிரிட்டன் நாட்டினுடைய பிரதமர் ஒரு முக்கியமான ஒரு காணொலியை வெளியிட்டிருக்காரு. அதுல இஸ்ரேலுக்கு இறுதியாக ஒரு எச்சரிக்கை மணியை கொடுத்திருக்காரு. இதன் மூலமா பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய பதவிக்கே மிகப்பெரிய அளவுக்கான ஆபத்தும் ஏற்பட்டிருக்கு. பிரிட்டன் நாட்டினுடைய பிரதமர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த எச்சரிக்கை என்ன? இதன் மூலமாக பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய பதவி பறிக்கப்படுமா? இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம்.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
பிரிட்டன் நாட்டினுடைய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அவர்கள் நேற்று ஒரு முக்கியமான ஒரு காணொலியை வெளியிட்டிருக்காரு. அதுல அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அம்சம் என்னன்னா, காசாவுடனான அந்த போர் நிறுத்தத்துக்கு நீங்க ஒத்துழைக்கலைன்னா செப்டம்பர் மாதத்துல நடக்கக்கூடிய அந்த ஐநா மன்றத்துல பாலஸ்தீனத்தை நான் ஒரு நாடாக அங்கீகரிப்போம் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையோட அந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. அதுல அவர் பல்வேறு விதமான விஷயங்களை சொல்லியிருக்காரு. அவர் என்ன பேசினாருன்றத தமிழ்ல வந்து நம்ம கொஞ்ச நேரத்துல பார்க்க போறோம். ஆனால் முக்கியமா அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள், ஹமாஸை வந்து நாங்கள் ஏற்றுக்கல, அந்த நிலைப்பாட்டில் இப்பவும் நாங்கள் தெளிவா இருக்கோம். ஆனா காசா மக்கள் தொடர்ச்சியாக பட்டினியில இருக்காங்க, பலரும் வந்து உயிரிழந்துகிட்டே இருக்காங்க. யூகேல இது தொடர்பான மிகப்பெரிய அளவுக்கான போராட்டங்கள் அப்படின்றது நடந்துகிட்டே இருக்கு. யூகே மக்களினுடைய உணர்வுகளாகவும் இந்த போர் நிறுத்தம் தான் ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கையாகவும் இருக்கு அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. அப்போ பாலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிச்சா இஸ்ரேலுக்கு எந்த மாதிரியான ஒரு பாதிப்பு ஏற்படும் அப்படின்றத நம்ம கொஞ்சம் பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா பிரான்ஸ் கடந்த வாரம் அறிவிச்ச அந்த பாலஸ்தீனத்தை சுதந்திர நாடாக அறிவிப்பேன் அப்படின்னு சொன்ன விஷயத்த இத்தாலி மிகப்பெரிய அளவுக்கு எதிர்த்தாங்க. ஆனா இத்தாலியினுடைய கோரிக்கையா என்ன இருக்குன்னா, பாலஸ்தீனத்தை நாங்க ஒரு நாடா அங்கீகரிக்கிறதுல வந்து நாங்களும் ஏத்துக்கிறோம், ஆனா முழுமையாக அதற்கான ப்ராசஸிங் நடக்கணும் அப்படின்றத சொல்றாங்க. ஏன்னா ஹமாஸை பொறுத்த வரைக்கும் அது ஒரு தீவிரவாத அமைப்பாகத்தான் வலதுசாரிகளா இருக்கட்டும் அல்லது மேற்குலக நாடுகள் எல்லாருமே வந்து சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. இந்த அடிப்படையில ஹமாஸை முழுவதுமாக இல்லாம ஆக்குறது, ஹமாஸ் இல்லாத ஒரு பாலஸ்தீனத்தையும் காசாவையும் அமைப்பது தான் அவங்களினுடைய ஒரு நோக்கமா இருக்கு. அப்போ பிரான்ஸ் வந்து இந்த அறிவிப்பு வெளியான உடனேயே அமெரிக்காவும் சரி இஸ்ரேலும் சரி நீங்க தீவிரவாதத்தை அங்கீகரிப்பதாக இருக்கிறது அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு பின்னணியாக இது இருக்கு. அப்போ பிரிட்டனை பொறுத்த வரைக்கும் அவங்க கடைசி ஆயுதமா என்ன சொல்றாங்கன்னா, இந்த போர் நிறுத்தத்தை நீங்க முழுவதுமா கைவிடணும், கைவிட்டதுக்கு அப்புறமா ஹமாஸ் கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்களா இருக்கட்டும் இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து நம்ம அப்புறமா பேசுவோம் அப்படின்றது தான் பிரிட்டனினுடைய ஒரு குறிக்கோளா இருக்கு. இப்போ பாலஸ்தீனத்தை இவங்க அங்கீகரிச்சிட்டாங்க அப்படின்னா அதன் பிறகு எந்த விதமான ஒரு சமரச பேச்சுக்கும் இடம் இல்லாம போயிடும். ஹமாஸ் அப்படின்றது வந்து ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு அமைப்பாகவே வந்து மாறிவிடும். இதுதான் ஒரு சிக்கலான ஒரு விஷயமாக இருக்கு. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா அல்லது வந்து மேற்குலக நாடுகளுக்கு ஆதரவா இல்லை இஸ்ரேலுக்கு ஆதரவா அப்படின்றதெல்லாம் தாண்டி இதை ஒரு ஆயுதமாக மேற்குலக நாடுகள் வந்து இப்போ இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்துறாங்க. பிரிட்டனுக்கு ஏன் இந்த அளவுக்கான ஒரு அழுத்தம் ஏற்பட்டது? கடந்த காணொலியிலேயே வந்து பிரான்ஸ் எதனால இந்த விஷயத்தை அங்கீகரிச்சாங்க அப்படின்னு சொல்லும் போதே கூடிய விரைவில் பிரிட்டனும் இந்த விஷயத்தை, குறிப்பாக பாலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிக்கிறதுல ஒத்துப்பாங்க அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். பிரிட்டனுக்கு எதனால இந்த மாதிரியான அழுத்தம் ஏற்பட்டது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, முதல்ல அந்த நாட்டு மக்களிடையே மிகப்பெரிய அளவுக்கான ஒரு போராட்டம் அப்படின்றது வெடிச்சது. கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர்ல இருந்து காசா மேல இஸ்ரேல் நடத்தக்கூடிய இந்த தொடர்ச்சியான தாக்குதலை கண்டித்து மிகப்பெரிய அளவுக்கான போராட்டங்கள் யூகே முழுவதும் நடைபெற்று கொண்டே இருக்கு. குறிப்பா இஸ்ரேல் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, அந்த அக்டோபர் மாதத்துல ஹமாஸ் எங்க மேல தாக்குதல் நடத்தாம இருந்தா நாங்க ஏன் அவங்க மேல தாக்குதல் நடத்த போறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவங்க சொல்றாங்க. ஆனா இங்க கேள்வி என்ன அப்படின்னா, இந்த போரானது வெறும் 2023ஆம் ஆண்டிலிருந்து தொடங்கின விஷயம் கிடையாது. இது 1948 இருந்தே தொடங்குற ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. அப்போ மக்களினுடைய போராட்டம் அப்படின்றது யூகேல அதிக அளவுக்கு நடைபெற்று கொண்டே இருக்கு. குறிப்பாக ஒரு முக்கியமான ஒரு டேட்டா வெளியாகிருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அக்டோபர் 2023ஆம் ஆண்டுல குறிப்பா அந்த போர் நடந்த அந்த மாசத்திலேயே 50க்கும் மேற்பட்ட போராட்டங்கள் யூகேல நடந்திருக்கு. யூகேவினுடைய முக்கிய நகரங்களான லண்டன், மான்செஸ்டர் இந்த மாதிரியான பகுதிகளில் நடந்திருக்கு. இந்த ஒரு போராட்டத்துல கிட்டத்தட்ட 5 லட்சம் மக்களுக்கு மேல கலந்திருக்காங்க. அதன் பிறகு நவம்பர் மாதத்திலேயே, அடுத்த மாதத்திலேயே அந்த போராட்டத்தினுடைய எண்ணிக்கை 50லிருந்து 80க்கு மேல உயர்ந்தது. இது நாடு முழுவதுமே நடந்தது, யூகே முழுவதும். அதுல கிட்டத்தட்ட 7 லட்சம் மக்களுக்கு மேல போராட்டம் நடத்தியிருக்காங்க. இதன் பிறகு டிசம்பர் 2023 இருந்து மார்ச் 2024 இந்த 4 மாத காலகட்டத்தில் கிட்டத்தட்ட அந்த போராட்டத்தினுடைய எண்ணிக்கைன்றதே 100க்கு மேல அதிகரிச்சது. யூகேல இருக்கக்கூடிய எல்லா நகரங்களையும் சரி, எல்லா மாவட்டத்திலும் சரி அந்த போராட்டம்ன்றது அதிகரிச்சது. இந்த போராட்டத்துல கிட்டத்தட்ட 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து போராடி இருக்காங்க. அதன் பிறகு இந்த வருடம் தொடக்கத்திலிருந்து நம்ம பார்த்தோம்னா இந்த போராட்டத்தினுடைய எண்ணிக்கை அப்படின்றது கிட்டத்தட்ட 400-500க்கு மேல அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம இஸ்ரேலுக்கு எந்தெந்த நாடுகள் எல்லாம் உதவி செய்யறாங்களோ அவங்க எல்லா நாட்டு மேலையுமே மிகப்பெரிய அளவுக்கான போராட்டங்கள் நடக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா சமீபத்துல கூட எகிப்தினுடைய தூதரகத்தின் மீது மிகப்பெரிய அளவுக்கான ஒரு போராட்டம்ன்றது போராட்ட குழுவினர் நடத்துனாங்க. ஏன்னா எகிப்துன்றது வந்து காசாவினுடைய எல்லையில இருக்கக்கூடிய ஒரு நாடு, நீங்க அந்த நாட்டு மக்களை வந்து உதவி செய்யறதுக்கு தவறி இருக்கீங்க அப்படின்றதையும் அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த போராட்டத்துல மற்றொரு முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த போராட்டத்துல வெறும் முஸ்லிம்கள் மட்டும்தான் போராடுறாங்களா அப்படின்னா அதுதான் கிடையாது. ஏன்னா யூகேவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 40 லட்சம் இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய ஒரு நாடாக இருக்கு. அப்போ அவர்களினுடைய பிரசன்ஸ் தான் அதிக அளவுக்கான போராட்டங்களை இருக்கான்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. வெள்ளை இன மக்களா இருக்கட்டும் அல்லது இந்தியர்களா இருக்கட்டும் கருப்பின மக்களா இருக்கட்டும் எல்லாருமே அந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அவங்க மனிதாபிமான அடிப்படையில தான் இந்த போர் நிறுத்தம் அப்படின்ற ஒரு விஷயத்தை மையமாக வச்சு போராடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வலதுசாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு பிரச்சாரத்தை அதிக அளவுக்கு அவங்க வச்சுக்கிட்டே வராங்க. அப்போ இந்த மக்களினுடைய தொடர்ச்சியான இந்த போராட்டங்களினுடைய விளைவு என்ன இருக்கு அப்படின்னா அரசியல் மட்டத்துல அதிக அளவுக்கான தாக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா லேபர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அதிக இடதுசாரிகள் இருக்கக்கூடிய ஒரு கட்சியாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம சிறுபான்மை மக்கள், அது இன ரீதியாகவும் சரி, மொழி ரீதியாகவும் சரி, அல்லது மத ரீதியாகவும் சரி, அதிகமாக ஆதரவு பெற்ற ஒரு கட்சியாகவும் இருக்கு. அப்போ இந்த கட்சியில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலருமே இந்த பாலஸ்தீனத்தை நாங்கள் சுதந்திர நாடாக அங்கீகரிப்போம், எங்க கட்சி வந்து அதற்கான முழு தயார் நிலையில இருக்காங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான பேட்டிகளை தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நாடாளுமன்றத்திலையும் சரி அல்லது வெளியிலையும் சரி நிறைய பேட்டிகளும் வந்து தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் பிரதமர் கெய்ருக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கான அழுத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. பிரிட்டனினுடைய அந்த உயர்மட்ட குழுவான அந்த வெளியுறவுத்துறை இருக்கு இல்லையா, அந்த வெளியுறவுத்துறையில பல கட்சிகளினுடைய பிரதிநிதித்துவமும் அந்த இடத்துல இருக்கும். அதுல லிபரல் கட்சியிலிருந்துமே பலரும் வந்து பாலஸ்தீனத்தை வந்து அங்கீகரிக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும் அல்லது இந்த போர் நிறுத்தமா இருக்கட்டும் பல்வேறு விதமான அழுத்தங்களை தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அரசியல் ரீதியாக, அதாவது மக்களினுடைய போராட்டம் ஒரு பக்கம், அதனினுடைய விளைவாக அரசியல் ரீதியாக மிகப்பெரிய அளவுக்கான தாக்கத்தை ஏற்படுத்தி இன்னைக்கு இஸ்ரேலை மிகப்பெரிய அளவுக்கு அடிப்பணிய வைக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் ஆயிருக்கு. ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி பிரிட்டன்ல 39 லட்சத்துக்கும் மேற்பட்ட கிட்டத்தட்ட 40 லட்சம் இஸ்லாமியர்கள் இருக்கிறதுனால வாக்கு வங்கி அடிப்படையிலுமே கெய்ர் அவர்கள் ஒரு கணக்கை வந்து போட்டுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா என்னதான் இஸ்ரேல் வந்து அவங்க ஆதரிக்கணும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு அவங்க போனாலுமே தங்களுடைய பதவிகளை காப்பாற்றிக் கொள்வதற்காக இப்படி ஒரு சமரசத்துக்கு அவங்க ஈடுபட்டு இருக்காங்க. சரி, இப்போ பிரிட்டன் பிரதமர் கெய்ர் அவர்கள் நேற்று பேசிய விஷயங்களை இப்போ தமிழ்ல பார்க்கலாம். கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் இஸ்ரேல் மீது நடத்திய மோசமான தாக்குதலுக்கு இந்த போர் ஒரு முக்கியமான காரணமாக அமைந்தது. அந்த நாள் முதல் இன்று வரை பயங்கரமான நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். பலரும் இன்னும் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். பாலஸ்தீன மக்கள் கடுமையான வேதனையை அனுபவித்து வருகின்றனர். இப்போது உதவி பொருட்கள் சரிவர செல்லாததால் காசாவில் சிறிய குழந்தைகள் சாப்பாட்டின்றி தவித்து வருகின்றனர். நடக்க முடியாமல் போகின்றனர்.
இவை வாழ்க்கை முழுவதும் நினைவில் நிற்கும் கொடூரமான காட்சிகள். இந்த வேதனையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டியது அவசியமாகிறது. நேற்று நான் அமெரிக்காவின் ஜனாதிபதி ட்ரம்பிடம் இதை பற்றி பேசினேன். நாங்கள் காசாவுக்கு விமானம் மூலமாக மனிதாபிமான உதவிகளை அனுப்புவதை தொடங்கியுள்ளோம். இன்று பிரிட்டன் நாட்டின் உதவி பொருட்கள் காசாவுக்கு வான்வழியாகவும் முக்கியமான சாலை வழியாகவும் சென்றுள்ளன. தினமும் குறைந்தது 500 லாரிகளில் காசாவிற்கு உணவுகள் செல்கின்றன. ஆனால் இந்த மனிதாபிமான நெருக்கடியை முடிவுக்கு கொண்டு வர ஒரே வழி நீடித்த சமாதான உடன்படிக்கையாகும். அதற்கு அமெரிக்கா, எகிப்து, கத்தார் ஆகிய நாடுகளுடன் இணைந்து ஒரு தற்காலிகமான உடன்படிக்கையை ஏற்படுத்த முயல்கிறோம். இந்த உடன்படிக்கை நிலைத்ததாக இருக்க வேண்டும். அது தொடர்ச்சியான அமைதிக்கு வழிவகுக்க வேண்டும். நாங்கள் எங்கள் பன்னாட்டு நண்பர்களுடன் சேர்ந்து ஒரு அமைதி திட்டத்தை உருவாக்கி வருகிறோம். இந்த திட்டம் காசாவுக்கு பாதுகாப்பும் நல்ல நிவாரணமும் வழங்கும். அதன் பின் இரண்டு நாடுகள் தீர்வுக்கான பேச்சுவார்த்தைக்கு அடிப்படையாக அமையும். எங்கள் குறிக்கோள் பாதுகாப்பான இஸ்ரேல் மற்றும் வாழ்வதற்கும் உரிமையுள்ள முழுமையான உரிமை கொண்ட ஒரு பாலஸ்தீன நாடு ஆகியவை இணைந்து வாழும் நிலையை உருவாக்குவதே. ஆனால் இப்போது அந்த குறிக்கோள் மிகப்பெரிய அழுத்தத்திற்கு உட்பட்டுள்ளது. நான் எப்போதும் கூறியது போல இரண்டு நாடுகள் தீர்வுக்கு உண்மையான முன்னேற்றம் ஏற்படும் மிக முக்கியமான தருணத்தில்தான் பிரிட்டன் ஒரு பாலஸ்தீனத்தின் நாட்டை அங்கீகரிக்கும். இப்போது அந்த தருணம் வந்துவிட்டது. அதனால் நான் உறுதியாக கூறுகிறேன், செப்டம்பரில் ஐக்கிய நாடுகள் பொது சபையில் இஸ்ரேல் அரசு கீழ்காணும் முக்கியமான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால், அதாவது போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் உடன்படவில்லை என்றால், காசாவில் உள்ள கொடூரமான சூழ்நிலையை முடிவுக்கு கொண்டு வரவில்லை என்றால், நாங்கள் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் ஐநா சபையின் உடன்படிக்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். அந்த நடவடிக்கையில் ஐநாவின் உதவிகளை மீண்டும் வழங்க அனுமதிப்பதும், மேற்கு கரை பகுதிகளை சேர்ப்பதும் இது போன்ற நடவடிக்கைகள் நடக்கும். அதே வேளையில் ஹமாஸ் என்ற பயங்கரவாத அமைப்புக்கான எங்கள் நிலைப்பாடு எந்தவிதமான மாற்றமும் இல்லை, அது தொடர்கிறது. பிணைய கைதிகளை உடனடியாக விடுவிக்க வேண்டும். போர் நிறுத்த உடன்படிக்கையை அவர்கள் ஏற்க வேண்டும்.
அதேபோல் ஆயுதங்களையும் ஒப்படைக்க வேண்டும். மேலும் காசா ஆட்சி முறையில் பங்கு பெறக்கூடாது என்பதையும் ஏற்க வேண்டும். செப்டம்பரில் இந்த அனைத்து நடவடிக்கைகள் எவ்வளவு மேற்கொள்ளப்பட்டன என்பதை கொண்டு நாங்கள் ஒரு முடிவுக்கு வருவோம். எங்கள் முடிவுக்கு யாரும் தடையாக இருக்க முடியாது. இதுவே நம் எதிர்காலத்திற்கு வழிகாட்டும் பாதை. நாம் அனைத்து நாடுகளுடன் இணைந்து இந்த வேதனையை முடிவுக்கு கொண்டு வரவும், காசாவுக்கு உதவிகளை மீண்டும் அனுப்பவும் மற்றும் மத்திய கிழக்கில் நிலையான அமைதியை ஏற்படுத்தவும் செயல்படுவோம். ஏனெனில் பிரிட்டிஷ் மக்கள் உண்மையிலேயே அதைத்தான் விரும்புகிறார்கள். இப்போ பிரிட்டன் பிரதமரினுடைய பேச்சில் நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது. இந்த அறிவிப்பு அப்படின்றது பிரிட்டன் மக்களினுடைய தொடர்ச்சியான ஒரு போராட்டங்களினுடைய விளைவாகத்தான் அப்படின்னு. ஏன்னா பிரிட்டன் மக்களும் அதைத்தான் விரும்புகிறாங்க அப்படின்றதையும் சொல்லியிருந்தாரு. ஆனால் பிரிட்டனினுடைய இந்த தீர்வானது பாலஸ்தீனத்துக்கு எந்த அளவுக்கு உதவியா இருக்கும், அதாவது பாலஸ்தீன மக்கள் என்ன விரும்புகிறாங்களோ அந்த மாதிரியான நிலைப்பாடாக இது இருக்கான்னு கேட்டிங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விதான். ஆனால் தற்பொழுது காசா மக்கள் அனுபவிக்கக்கூடிய இந்த கொடுமைகளிலிருந்து சற்று தீர்வு கிடைக்கும் அப்படின்றது தான் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இதுல பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய பதவிக்கே மிகப்பெரிய ஆபத்து எப்படி வரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய அரசியலே இந்த போரை மையப்படுத்தி தான் இருக்கு. அதனால தான் யார் சொன்னாலுமே இந்த போர் நிறுத்தத்துக்கு கொஞ்சம் கூட சம்மதிக்காம தொடர்ச்சியாக காசா மக்கள் மேல குண்டு போட்டுக்கிட்டே இருக்காரு. அப்போ இந்த போர் நிறுத்தம் அப்படின்ற ஒரு விஷயம் அறிவிச்சதுன்னா அடுத்த நிமிஷமே பெஞ்சமின் நெத்தன்யாகு பதவியிலிருந்து இறக்கப்படுவார். பிரிட்டனினுடைய இந்த அறிவிப்பு பாலஸ்தீன மக்களுக்கு உண்மையான விடுதலையை தருமா? உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.